நீங்க கொடுக்கக்கூடிய லைக் தான் எங்களை உற்சாகப்படுத்தும், மீண்டும் மீண்டும் பேசக்கூடிய ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்களும் உற்சாகமா பதில் சொல்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? சரி, ரைட். அடுத்தது சனி திசை. சனி பகவானை கண்டாலே ஓடுறோம், எப்பா சாமி. அடுத்த ஆண்டவே 2025 கிரக பயிற்சிகள் 3 பேரு. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிரக பயிற்சி யாரு? சனி பகவான் இல்லையா? சரி, ரைட்டு. எப்ப வர்றாங்க? 3வது மாசம் கிரக பயிற்சி, 5வது மாசம் ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி நடக்குது. இந்த சனி பகவான் பயிற்சியில 3வது மாசம் நடக்கும்போது தயவு கூர்ந்து சனி பயிற்சியை பார்த்து நீங்க என்ன பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்றேன். உங்களை பாதுகாக்கிறவங்க, உங்களை வாழ வைக்கிறவங்களே அவங்கதான். பயப்படாதீங்க. அட்டம சனி, ஏழரை சனின்லாம் சொல்ற பாதிப்பு இருக்கும். ஆனா நம்மளை வந்து என்ன பண்ணும்? பட்டை தீட்டிய வைரமா ஜொலிக்க வைக்கும், ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தும். இந்த பயிற்சிகள் உனக்கு இந்த அமைப்பு வருது, இதை செய்யாதீங்க, செய்யாதீங்க, பி சேஃப். எப்படி நடந்துக்கணும் தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாதிப்பு இருக்குமா? நான் கேட்கிறேன், உங்ககிட்ட பதில் சொல்லுங்க. இப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் லக்கணத்துல வரப்போகுது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ராசி மேல வராரு, உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மந்தமா இருக்கும், சோம்பல கொடுக்கும், பாத்துருங்க. ஆக்டிவிட்டீஸ்ல எதுலையும் போய் நிக்காதீங்க. 3ஆம் இடத்தை பாப்பாரு. யாருக்கும் ஷியூரிட்டி கையெழுத்து போடாதீங்க, குடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. வெளியில பயணம் டிராவல்ஸ் எடுத்து ஏற்பாடு பண்றோம், வெளியில போக விடாது சொல்லலாம். அப்ப அதுல நீங்க முன்னாடியே கிளம்ப ஆரம்பிங்க. உங்க சோம்பல்தன்மையை விடுங்க. அதுக்கு என்ன பரிகாரம் எடுங்க. Safe you know. அப்போ எந்த இடத்துல வருது? 8ஆம் இடத்துல வருது. யார் விஷயத்துல தலையிடாதான் அவமானம் வரும். 8ஆம் இடம் அவமானம். ஆனா கெட்டது மட்டுமே நடக்குன்னு மட்டும் யோசிக்காதீங்க. கோடிக்கணக்கான நல்லதையும் இவங்க தான் செய்யறாங்க. இவங்க மட்டும் இல்ல, எல்லா கிரகங்களுமே நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும், அவரவர் ஜாதக ரீதியான ஜனன ஜாதக அடிப்படையில. சரியா? சரி. சனி பகவான் தொழிலுக்கான அதிபதி. அவருடைய திசை 19 வருஷம்னு சொல்றோம். காலச்சக்கரத்துக்கு 10வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி. 11ல இப்ப அதாவது கோச்சாரத்துல எங்க இருக்காரு? நல்லா இருக்காரா? ஆட்சியா இருக்காரா? மூல திரிகோண வீட்லயே இருக்காரா? சரி, இந்த 19 வருஷத்துல சனி பகவான் பாத்தீங்கன்னா எப்போதுமே சனி திசையாக இருக்கட்டும், சனி புத்தியாக இருக்கட்டும், கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் எப்பவுமே நிலையான அமைப்பா இருக்கும். 7 7 தலைமுறையும் நின்று பேசக்கூடிய அளவுக்கு சனி பகவான் ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்னாலே அற்புதமா கொடுப்பாரு. நல்ல பெருவிதமான கொடுக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைய ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரிங்களா? அப்போ சனி திசையில உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது நிலையா இருக்கும் அப்படிங்கறதுல நீங்க மறக்க வேண்டாம். ஹாப்பினஸான ஒரு விஷயமா நீங்க அதை பார்க்கலாம். சரிங்களா? சரி, ரைட்டு. பாரம்பரியம், நம்மளுடைய மரபணுக்களை கடத்தி செல்வதுல ராகு கேதுவுடைய தன்மைகள் அதிகமா இருந்தாலும் நிழல் கிரகம்னு சொல்றோம், அமானுஷ்யம் கண்ணுக்கு தெரியாத தன்மைகள்னு சொன்னாலும் கூட பாரம்பரியம் சனி பகவான், பங்காளி உறவுகள் சனி பகவான், உணவு முறைகளை நல்ல எண்ணெய் சனி பகவான், உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை எண்ணெய் கட்டு சனி பகவான், எல்லாத்தையும் கொண்டுட்டு வர்றது சனி பகவான். பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காத தன்மை சனி பகவான். அப்போ இவருடைய தசாபுத்தி ஆரம்பிக்கும் போது நீதிமான் அப்படிங்கிறது 9 கிரகத்திலேயே நீதிமான்ற ஒரு பட்டத்தை வாங்கியவர் யாருங்க? சனி பகவான். சொல்லிட்டே போலாமா? சரி. அப்போ இந்த சனி திசை ஆரம்பிக்கும் போது பயப்படாம இருக்கணும். எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடிய ஜனன ஜாதக ரீதியா வந்தாலும் நீதியை விட்டு கொடுக்காமல் வலுவாக நீங்க தர்மத்தோடு நடந்தால் இந்த சனி திசை உங்களுக்கு பாதிப்பு செய்யாது. ஃபோர்ஜரியான வேலைகளோ அல்லது வேற எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க ஈடுபடாமல் இருந்தாலே போதுமான விஷயம். சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார், பாதிப்பை தர மாட்டார். அதுல 100% இல்ல, 200% சொல்லலாம். நீதிமான்னு சொன்னமா? சரி. நீதிபதி குரு சனி சம்பந்தப்பட்டா நீதிபதி, சனி புதன் சம்பந்தப்பட்டு சனிக்கு சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் புதன் சார்ந்து. சரியா? ஒரு முழுமையான ஒரு பிசினஸ் மேனா ஆகணும் அப்படின்னா சனி நல்லா இருக்கணும். உங்க லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும். காலச்சக்கரத்துக்கு 7ல சனி உச்சம், பார்ட்னர்ஷிப், 7ஆம் இடம் மக்கள். ஒரு தொழில் பண்ணணும், மக்கள் கான்டாக்ட் இல்லாம எதுவும் பண்ண முடியுமா? ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து கிரியேட் பண்றோம், அந்த ப்ராடக்ட் வாங்க மக்கள் வாங்காம நம்ம வந்து வளர முடியுமா? அப்ப 7ஆம் இடம் மக்கள், அந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் உச்சமாகிறாரு. அப்போ இந்த சனி திசை எவ்வளவுக்கு எவ்வளவு தொழில் ஜீவனம் இல்லாம நம்ம வாழ முடியுமா? நல்லா பாருங்க. காலச்சக்கரத்துக்கு 1வது வீடு நம்ம ஜனனம் ஆகுறோம், லக்னம் பிரயாணம் ஆகுது. 2 நம்ம பேசுறோம், அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பேசக்கூடிய தன்மை, செயல்பாடுகள், ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறது, ஆக்டிவிட்டிஸ் செயல்படக்கூடிய தன்மை. 4ஆம் இடம் படிப்பு, 12வது வீடு படிக்கிறதுக்கு 12ஆம் இடம் சொல்றேமா.
அடுத்து 5ஆம் இடம் காதல் பருவம், 6ஆம் இடம் அப்படிங்கும்போது வேலை செட்டில் ஆகக்கூடிய தன்மை, 7ஆம் இடம் திருமணம், 8 பங்காளி உறவுகள், நமக்குன்னு ஒரு உறவு வேணும், நமக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், மறைமுகம், குழந்தை சார்ந்த விஷயம், அடுத்து குழந்தைகள், தகப்பனாகக்கூடிய தன்மை, ஜீவனம் வருதா, தொழில், லாபம். அடுத்து நம்மளுடைய பயணங்கள்ல 12வது வீடு நம்மளுடைய இறுதி கட்டம்னு சொல்லுவோம். அப்போ நம் இந்த வீட்டுல இந்த உலகத்தில் ஜனிச்சு வாழக்கூடிய அமைப்புகள்ல ஒரு பருவம் பிறந்த உடனே வேலைக்கு போறோமா? இல்ல இல்லையா? நம்ம அம்மா அப்பாவுடைய அரவணைப்புல இருக்கோம், நம்மளை படிக்க வைக்கிறாங்க. புதன் நல்லா இருந்துச்சுன்னா படிச்ச படிப்புக்குண்டான வேலை வாங்குறோம். புதன் கெட்டா படிக்க போக முடியறது இல்ல. வேலைக்கு போகலாமா, தொழில் பண்ணலாமா, கூட்டு தொழில் பண்ணலாமா, இது மாதிரியான கேட்டகரிலாம் நிறைய இருக்கு. அப்போ படிச்சுட்டோம், திருமணம், இதெல்லாம் வந்து நமக்குன்னு சுய முயற்சிகள். புதன் வீடுங்க ஆக்டிவிட்டிஸ், எழுந்திருச்சு நடக்கிறது, பேசுறதுன்னு சொன்னோமா, இந்த வீடு இயங்கினதுக்கு அப்புறம் படிப்பு, காதல் பிளஸ் வேலை, ஒரு செட்டில் வருமானம் வந்தா தானே திருமணம் பண்ண முடியும். அப்போ இந்த வீடு இயங்கணும். இந்த வீடு முயற்சிகள் இயங்கும் போது, இந்த வீடு இயங்கும் போதும் வேலை சார்ந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் உருவாகும். ஒரு வேலைக்கு போனா தான் மாப்பிள்ளை என்ன செய்யறாருங்க, சொத்து சுகம், 4ஆம் இடம் சொத்து சுகம் இருக்கா, வேலைக்கு போறாரா, அப்பதான் பொண்ணை கொடுப்பாங்க. 7ஆம் இடம் இயங்கும் இல்லையா? அப்போ திருமணம் ஆகிறதுக்கு அது வரைக்கும் இந்த சந்திரனை தொடும் போதே தாய், சூரியனை தொடும் பொழுது தந்தை. இந்த 6ஆம் இடம் அப்படிங்கும் போது நிறைய இடங்கள்ல சொல்றோம், 6ஆம் இடம் தனித்தன்மை, 6ஆம் இடம் வெட்டி விடும், கேதுக்கு நிகரான விஷயம், தனியா இருக்கிறது, வேலை சார்ந்த விஷயங்கள். வேலைன்னு ஒரு விஷயம் வர்ற வரைக்கும் இங்க பாருங்களேன், நாம பிறக்கிறோம், பேசுறோம், ஆக்டிவிட்டிஸ் பண்றோம், தாய் தந்தை, வேலை, சுய முயற்சி, சொந்த காலில் நிக்கிறது. புதனுடைய இன்னொரு வீடு புதன், சுய முயற்சி, வேலை நின்னதுக்கு அப்புறம் தான் நம்மை நம்பி ஒருவர் வருகிறாங்க உள்ள. கணவன் மனைவி, மனைவி பிளஸ் கணவன் சொல்றோமா, 7ஆம் இடம் இயங்கக்கூடிய தன்மை, வாழ்வாதாரம். அப்போ வாழ்வாதாரத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். அப்ப அது வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய தன்மை தாய் தந்தைகள் நம்மளை பாத்துக்கிறாங்க. சனி நல்லா இருந்தா தொழில் சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். சனி தசாபுத்தி வரும்போது பெரிய விஷயங்கள் எந்தெந்த விஷயம்னா விட்டு கொடுத்து செல்லணும். அதே மாதிரி சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். நிச்சயமா சகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னா எனக்கு அது வராது அப்படின்னா சகிப்புத்தன்மையை கொடுத்துருவாரு. ஏன் அப்படின்னா பட்டு பட்டு வைரமா ஜொலிக்க வைக்கக்கூடிய தன்மை இந்த சனி பகவான் தான் நமக்கு பாடம் புகட்டுவார். எந்தெந்த உறவு எப்படி யார் யார் என்ன அப்படிங்கிறத சட்டை உரிச்சு காட்டக்கூடிய திசை சனி திசையே. சனிக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை அப்படிங்கிறதுல நான் பதிவு பண்றேன், சரிங்களா? இப்போ உங்க ஜாதகத்துல எந்த அமைப்புகள் இருக்கோ அதாவது நண்பர்களா அல்லது தொழிலா அல்லது லக்னமா உறவுகளா தாயா தந்தையா, அந்த உறவுகள் சாதகமா பாதகமாங்கிறத நம்ம கண்டிப்பா கவனிக்கணும். அதன் ரீதியான வளர்ச்சி வீழ்ச்சி, தொழில் ரீதியான செயல்பாடுகள்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். சூரியன் முதலாளி, சூரியன் முதன்மை, சூரியன் பட்டம், ஆட்சி, ஆளுமைன்னு சொன்னோம். சனி பகவான் அவருக்கு அப்படியே நேர் ஆப்போசிட். இங்க சூரியன் உச்சம், சனி உச்சம், இங்க சூரியன் நீச்சம், சனி உச்சம் இல்லையா? அப்போ இங்க விட்டு கொடுத்து போகணும். தன்னை இறக்கி போனா மட்டும்தான் அந்த இடத்துல நீங்க ஜெயிக்க முடியும். சனி திசை நடந்தா சகிப்பு தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி போஸ்டிங் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து செயல்படணும். ஏன்னா ஆளுமை தன்மையில சூரியன் தான் முதல் துவம், அவருக்கு ஆப்போசிட் சனி பகவான். அப்ப ஆளுமை வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொருடைய ஆலோசனையை கேட்காம எந்த முடிவும் நீங்க எடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஆளுமையே கிடைச்சாலும் உங்களை இயக்கிறது இன்னொருத்தரா இருக்கட்டும். உங்களுக்கு குருவா ஒருத்தரை அமைச்சுக்கலாம். இல்ல உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கேட்டகரி உங்களுடைய வெல்விஷர் அமைச்சு பண்றதுல குரு திசைக்கு சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்த செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா முதன்மையான ஒரு விஷயத்துக்கு சனி பகவான் வரமாட்டாரு. அதுக்காக தான் சொல்றோம், நம்ம செயல்பாடுகளா அதுல இறங்கி ஒரு வேலைக்காரரா செயல்பட்டோம்னா அந்த திசையில ஜெயிச்சிடலாம். மறைமுகமான வளர்ச்சி இதுதாங்க. முன்னாடி இருப்பதை விட முன்னாடி இன்னொருத்தரை நிறுத்தி நீங்க போய் செயல்படும் போது வளர்ச்சியை சந்திப்பீங்க. சரி, ரைட் சார். எவ்வளவு நேரம் ஆச்சு?
ரெண்டே முக்கால்.
2:45 ஆயிடுச்சா? இன்னும் இருக்கு, இன்னும் 2 கிரகம் இருக்கு.
பேசுங்க.
சரி, ரைட்டு. இந்த சனி பகவானோட சூரியன் சேர்ந்தா பசங்களுக்கு அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகாது சொல்லியிருக்கோமா? சரி, ரைட். சனி சூரியன் சேர்க்க ஒளி பொருந்திய கிரகம் இருள் கிரகத்தோட சேருது. அப்போ இந்த வீட்டுக்கு அதிபதி கும்பம் பிளஸ் நேருக்கு நேர் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு ஒரு விதத்துல தோல்வியை கொடுத்தாலும் தொழில் ரீதியா ஆளுமையில வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மை, 10 பேரை வேலைக்கு வச்சு செய்யக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும், உறவுகளை பாதிக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி கால் சனி பகவான் எலும்பு சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். 12ஆம் இடம் சம்பந்தப்படும் போது பாத எரிச்சல், பாதம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். இத மாதிரி விஷயங்கள் சொல்லலாம். 3ஆம் இடம் சம்பந்தப்படும் போது ஜோல்டர் சார்ந்த விஷயங்கள், கை சார்ந்த விஷயங்கள் நீண்ட நாள் பிரச்சனை இருக்கும். 8ஆம் இடம் சம்பந்தப்படும் போது பேக் பெயின் சார்ந்த விஷயங்கள் தொடர்ச்சியா இருக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். 6ஆம் இடம் சம்பந்தப்படும் போது வயிறு சார்ந்த விஷயங்கள், அஜீர்ணம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். சொல்லலாமா? சரி. முதல் குழந்தைக்கும் இவங்களுக்கும் கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்கும். சந்திரன் சனி சந்திரன் சேர்க்கை.
சனி சந்திரன் அப்படிங்கிறது இந்த தொழிற்ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய வீட்டுக்கும் சந்திரனோட வீட்டுக்கும் நேர் எதிர் வீடு. தொழிலுக்கு அற்புதமா இருக்குங்க. ஏன் இந்த இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம் இங்க இருக்கா? திருவோண நட்சத்திரம். இந்த வீட்டுல சனி பகவானுடைய நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இருக்கு. அப்போ சனி சந்திரன் சேர்ந்தா தொழில் கிங் மேன். தொழில் நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும், வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுத்துரும். உறவு முறைகள்ல பாதிப்பு. என்ன பாதிப்பு? சனிச்சந்திரன் சேர்க்கை சொன்னா என்ன சொல்லுவோம்? இப்பதான் மீடியா வளர்ந்துருச்சு இல்லையா, எல்லா விஷயமும் எல்லாத்துக்குமே தெரியுது, பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? புணர்ப்பு தோஷம். இதுவே தசாபுத்தியா வரும்போது புணர்ப்பு தோஷம், கணவன் மனைவியிடையே வாழ்றதுல தொந்தரவு கொடுக்கும். அப்ப இதுக்கு என்ன பரிகாரம்? வேலை ரீதியா தொழில் ரீதியா பயணங்களை எடுத்துக்கோங்க. சந்திரன் பயணமா, தொழில் சனியா, பயணங்களை எடுத்துக்கோங்க. அப்போ வெளியில போறோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அடுத்து வரும் ஃபேமிலியில வரும்போது அவங்க உங்களை தேடக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரே இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ புணர்ப்பை நம்ம எப்படி சாதகமா பயன்படுத்தணும் அப்படின்றத பாத்துக்கலாம், சரிங்களா? சரி, அப்போ இதனுடைய அமைப்புகள்ல ஸ்கின் அலர்ஜி கண்டிப்பா வரும். கொஞ்சம் பார்த்து சுதாரணமா செயல்படக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய சூழல் அப்படின்றதுதான். சனி செவ்வாயோட சம்மந்தப்படும் போது இந்த இடத்துல செவ்வாய் வீட்டுல அனுஷ நட்சத்திரம் வருமா? இந்த செவ்வாய் வீட்டுலதான் செவ்வாய் உச்சமாகுவாரு. உறவுகள் ரீதியா, ரத்த உறவுகள் ரீதியா நிச்சயமா ஒரு கிராஷ் பிரச்சனை கொடுக்கும். எந்த பாவகத்துல இருக்கோ அந்த காரக ரீதியான உறவுகள்ல தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளும் உருவாக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இல்லை, சரிங்களா? சனி செவ்வாய் வந்து ஒரு கசப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தும், விபத்துகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். சேர்க்கை கொஞ்சம் பார்த்து செஞ்சு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க சேஃப் ஆயிக்குவீங்க அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரி, அடுத்தது சனி பகவானுக்கு அடுத்து செவ்வாய்க்கு அடுத்து யார் வருவா? ராகு பகவான். இங்க பாருங்களேன், சனி ராகு சேர்க்கை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டே வந்தோம். ராகு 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 ராகுவே தான். சனி ராகு சேர்க்க சேர்ந்தா நிச்சயமா பெரும் அளவுல ஏமாறுவாங்க. இதுல லக்கணத்துல எல்லாம் இருந்தா மிகப்பெரிய ஏமாற்றம், உடல் ஆரோக்கியத்துல பெரிய தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். நிச்சயமா பிளேட்டு சம்மந்தப்படும், எந்த பாவத்துல இருக்கோ அந்த கார உறவுக்கு ஏற்படும். அப்போ இந்த சனி ராகு சேர்க்க தொழில் ரீதியான விஷயத்துல நல்ல அமைப்புகளை இருந்துச்சு அப்படின்னா ராகு எதை பட்டாலும் பெருசுபடுத்தும்னு சொன்னோமா, விரிவுபடுத்தும்னு சொன்னோமா, தொழிலை விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். ஆனால் அமானுஷ்யம்னு சொல்லக்கூடிய ராகுக்கு எது சம்பந்தப்படும் போது தூங்கும் போது கூட ஒரு கண் விழித்தே இருக்கணுங்கிற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கோமா? அப்படி இருக்கணும். இல்லைன்னா மொத்தமா சுருட்டிட்டு ஒருத்தன் என்ன பண்ணிடுவான், ஓடிடுவான். இப்ப ரீசெண்டா முந்தானத்தை பார்த்த ஜாதகம், ஒரு வருஷம் கடையில வேலைக்கு ஆள் வச்சிருக்காங்க. கோச்சாரத்துல இந்த கனெக்டிவ் வருது. அந்த பையன் வீட்டுல இருக்கிற செல்போனு பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டான். சனி வேலையாள், நம்பிக்கையான கிரகம், நீதிமான் சொன்னோம். ஆனா பாதிக்கப்பட்ட கிரகத்தோட 6, 8, 12 சேர்ந்தாலும் ராகுகேது சம்மந்தம் பண்ணும், அதை அப்படியே திருப்பி பலன் செய்யும். தூக்கிட்டு ஓடிட்டான். என்ன பண்ண முடியும்? வேலையாள்னால நட்டம். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வளர்த்துனீங்களோ அதை இன்னொருத்தர் புடுங்கிட்டு போயிடுவான்னு அர்த்தம். ராகு ஏற்கனவே ஏனின்னு சொல்லியிருக்கேன். சனி தசை தொழில் பெருசா விரிவாக்கம் பண்ணீங்க, யாரோ ஒருத்தர் கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல பண்ணீங்க, அவங்க மேல நம்பிக்கையில பண்ணினீங்க, அவங்க பேர்ல எழுதிட்டீங்க. ராகு ஏணி தனக்கு போதுமா போதும் நினைச்ச உடனே அவர் என்ன பண்ணிடுவாரு, ஏணியை தூக்கிட்டு போயிடுவார். உங்களை மேல ஏத்தி விட்டு சனி தனியா நிற்கும், ஏணியை தூக்கிட்டு ராகு போயிடுவாரு. அப்ப நீங்க தனியா தான் நிப்பீங்க. அப்ப சொல்லுங்க, தொப்பக்கிடீர்னு கீழே தான் விழுங்க. அப்போ தொழில் வளர்ச்சியும் வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய கிரக அமைப்புல ரொம்ப முக்கியமான விஷயம் சனி ராகு சேர்க்கை. சரிங்களா? ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய தொந்தரவுகளை விபத்துகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். குருவை பாப்போமா? ஏற்கனவே நம்ம பார்த்துட்டே தான் வர்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு திசையில சனி வேற, சனில குரு வேற. புரியுதா? சரி, இந்த அமைப்புகள்ல சனி தசை குரு சம்பந்தப்பட்ட நல்ல நிலையில இருந்தா குழந்தைங்க பேர்ல சொத்து சுகம், வீடு, வண்டி, வாகனம், தொழில் அமைச்சுக்கிறது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். பயணங்களை மேற்கொண்டு நீங்க தொழில் பண்ணும்போது நிச்சயமா நல்லா இருப்பீங்க. செயல்பாடுகள் ரீதியான விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை உருவாக்கும் அப்படின்றதுதான். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். சனி அப்படிங்கறத மகர வீடுனாலே தத்து குழந்தைன்னு சொல்லுவோம். யாராவது சொந்தக்காரங்க குழந்தைங்க உங்க வீட்டுல வந்து தங்கி இருக்கும், இல்ல வீட்டுக்கு பக்கத்துல வந்து இருப்பாங்க, அதிகமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. தத்து குழந்தை மாதிரி, என் குழந்தை மாறிங்க எத்தனை பேர் சொல்றோம். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு உரமுறை வராங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வரான், நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த கிரகச்சேர்க்கை தசாபதி நடத்தவங்க சொல்லுவாங்க, இந்த பையன் எப்பவுமே நம்ம வீட்டுல தாங்க இருப்பாங்க, நம்ம பையன் மாறுங்க, என் பையன் மாதிரிங்கன்னு ஒரு வார்த்தை வரும். ஏன் அவருக்கு பையனே கிடையாது, அந்த பையனுக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லை. நான் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கா பையன். ஏன் குரு வீட்டுக்கு பக்கத்துல சனி வீடு, சனி வீட்டுக்கு பக்கத்துல சனி வீடு, சனி வீட்டுக்கு பக்கத்துல குரு வீடு. அப்போ இந்த கிரக தசை நடக்கும்போது தத்து குழந்தை மகர வீடு, குழந்தை குரு. அப்போ இந்த அமைப்பை ஏற்படுத்தும். என் பையன் மாதிரி, என் பொண்ணு மாதிரி கேள்விப்படுறோமா? இந்த கிரக அமைப்பு இல்லாம அந்த வார்த்தை வருமா? வராதுல்ல. அப்போ இந்த ஒரு விஷயத்த ஏற்பாடு பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்போ இப்படி இருக்கிறவங்க புதனுடைய நட்சத்திரமும் புதன் வீடு சம்மந்தப்படும் போது சீட்டு போட்டு நகை சேர்த்தலாம். சனி சின்ன சின்ன காசுன்னு சொன்னமா, சிறுக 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 குருவி சேர்த்த மாதிரி சேர்த்தி புதன் 8ஆ வரும்போது சீட்டு போட்டு பணத்தை தூக்கிட்டு போன பல பேர் இருக்காங்க. சீட்டு போடு சீட்டு போடுன்னு சொல்றீங்களே, நான் சீட்டு போட்டு ஏமாந்துட்டேன் கேள்வி இருக்கு. ஏன்னா உங்க புதன் வந்து ராகுவோட கேதுவோட சேர்ந்து 6, 8 12ஆம் பேர் சேர்ந்தா சீட்டு பணத்தை தூக்கிட்டு ஓடத்தான் செய்வான். அப்போ நீங்க சீட்டு போடுறதா இருந்தா முதலே பணத்தை எடுத்துடணும், புரியுதா? இல்லை நீங்க சீட்டை போடக்கூடாது. முதலே பணம் எடுத்துட்டா அவன் நம்மளை தொங்கிட்டு இருப்பான். நமக்கு இந்த பாதிக்கப்படும் போது நம்ம சீட்டு பணத்தை தூக்கிட்டு அவன் ஓடிடுவான். இப்ப இந்த கிரக அமைப்புகள் தான், சரிங்களா? அப்ப சேவிங்ஸ் அப்படிங்கும் போது காலச்சக்கரத்துக்கு 11ஆம் அதிபதி சனி பகவான். சிறுக சிறுக சேமிப்பு தானே. அப்போ புதன் சம்பந்தப்படும் போதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? அதாவது போஸ்ட் ஆபீஸ்ல சேவ் பண்ணுங்க, சீட்டு போடுங்க, நகைச்சீட்டு போடுங்க, உண்டியல் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? மண் உண்டியல், மண் கொள்ளி மண் யாரு? சனி பகவான். காலச்சக்கரத்துக்கு 11 அப்படின்னா என்ன? சேவிங்ஸ். சிறுக சிறுக பெருமல், சிறு துளி சேர சேர பெருவெள்ளம். ஒரு சோறு பானைக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அடிப்படையில சேவிங்ஸ் சிறுசாக இருந்தாலும் தொடர்ச்சியாக வரும்போது பெருமளவு மாற்றக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். நிச்சயமா குரு சனி சம்மந்தப்பட்டவங்க சேவிங்ஸ் தெரியாலும் தெரிஞ்சுமோ நிச்சயமா சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அது என்ன தெரியாம நம்ம தான் இந்த வீடியோல எல்லாத்தையும் உடச்சி உடச்சி பேசுறோம், அதையும் உடச்சிருவோமா? காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடத்துல சனி ஒரு நட்சத்திரமும், காலச்சக்கரத்துக்கு 8வது வீட்டுல சனி பகவான் நட்சத்திரமும், காலச்சக்கரத்துக்கு 12ஆம் இடம் சனி பகவான் நட்சத்திரம் இருக்கு. மறைவிடம் சொல்றோமா? மறைவிடத்துல இருந்துச்சுன்னா மறைமுக சேவிங்ஸ் கண்டிப்பா இருக்குங்க. அது இந்த கிரக அமைப்பை அடிச்சு சொல்லிடலாம். எப்படினாலும் அந்த சேவிங்ஸ் உங்களை பாதுகாக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாக்கும். உறவுகளை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி, அதை நம்ம பார்த்து சரி பண்ணிட்டோம்னாலே போதும். இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்க குழந்தைய தத்து கொடுத்து எடுக்கிற அமைப்பு வரும். கொடுத்து எடுத்துட்டீங்கன்னா நிச்சயமா நல்லா இருக்கும், குழந்தையும் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா குழந்தைக்கு சளி பிடிக்கி நையி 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 நைன்ட்டே இருக்குன்ற ஒரு தொந்தரவு இருக்கும். நிச்சயமா இருக்குதுங்க, நான் அடிச்சு சொல்லுவேன். இருக்கிறவங்க நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க இல்லைங்களா? பாருங்க, இந்த கிரக சேர்க்கை தான். குரு சனி, குரு குழந்தை, சனி நை நைன்னு இருக்கிறது, புதன் அடிக்கு வருஷ உடல் ஆரோக்கிய பாதிப்பை ஏற்படுத்தும், மருத்துவ செலவு கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். சரி, அப்போ புதன் சேர்ந்தா எப்படி இருக்கும்? சனி சேவிங்ஸ், புதன் சீட்டு. யாரெல்லாம் சீட் பண்ண நடத்தலாம்? சீட்டு போடுறது தனி, சீட் பண்ண நடத்துறது தனி, புரியுதுங்களா? அப்போ இந்த புதன் வலுவா இருந்து சனியோட சேரும்போது, ஆனா இந்த தசா புத்தி வந்துச்சுனாலே ஸ்கின் அலர்ஜி பெரும் அளவுல இருக்குதுங்க.
உடல் ஆரோக்கியத்துல. ஏன் அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப கிரக அமைப்புகள் இந்த கிரகத்துக்கு ஈடு வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். சேவிங்ஸ்ல சேர்த்து போடுறது, சின்ன சின்ன பணமா சேர்த்துறது, இதை சார்ந்த விஷயங்கள். வேலையில இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு, என்ன பணத்தை வந்து கொஞ்சமா புடிச்சுக்குவாங்க இல்லையா, அது பேர் டக்குனு வாயில வர வர மாட்டேங்குது. மாச பணத்துல ஒரு அமௌண்ட்டை வந்து பிடிச்சுக்குவாங்க. பிடிச்சிட்டு அதே அதாவது ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கறது, இது மாதிரியான செயல்பாடுகள்லாம் வர்றதுல இந்த புதன் சம்மந்தப்படுத்தும். வேலை பார்க்குற இடத்துல பிடிக்கிறது, இப்படி ஒரு விஷயம். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 6ஆம் அதிபதி வேலை, காலச்சக்கரத்துக்கு 10ஆம் அதிபதி தொழில். இந்த கிரகச்சேர்க்கை என்ன பண்ணுவோம்? வேலை. சொந்த தொழிலே இருந்தாலும் நீங்க வேலையால செய்யணும், இல்லைன்னா தோத்து போயிருவீங்க. 6ஆம் இடம் கனெக்டிவிட்டி காலச்சக்கரத்துக்கு இருந்தாலும் லக்னத்துக்கு இருந்தாலும் சம்மந்தப்பட்டுட்டாலே நீங்க வேலையாளா இருந்துதான் தொழில் பண்ணணும், இல்லைன்னா நீங்க அன்ஃபிட், அவ்வளவுதான். சரியா? அப்போ சீட் பண்டு நடத்துறது, சீட்டு போடுறது, இது சார்ந்த விஷயங்களுக்கு நல்லா கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த கிரக அமைப்புகள் ரீதியாக இருந்துச்சு அப்படின்னா பயணம் சார்ந்த விஷயங்கள், தொழில், அதாவது ஃபுல் டெலிவரி சார்ந்த விஷயங்கள், இந்த தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லேப்டாப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான வேலைகளுக்கு இது சப்போர்ட் பண்ணும். டீச்சருக்கு சப்போர்ட் பண்ணும். படிச்சு படிச்சு ஹையர்ல வர்றதுக்கான சப்போர்ட் பண்ணும். கேது சார்ந்த விஷயங்கள் சம்மந்தப்படும் போது வக்கீலா வர்றதுக்கான ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணும். சரியா? சரி, அடுத்து போலாமா? சனி புதன் சேர்க்கை இருந்தா கண்டிப்பா 1க்கு 2 சொத்து உங்ககிட்ட இருக்கும். அப்ப இந்த வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மைகளை உங்களுக்கு அதிகமா உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சரி, அதுக்கடுத்து சனி கேது. சனி கேது சேர்ந்துச்சுன்னா ரொம்ப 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 இதுவே சோம்பல் தன்மை, சோம்பேறின்னு சொல்லுவோமா, ஸ்லோவா இருக்கும், மந்தமா இருக்கும், தூங்கிட்டே இருக்கும். தூங்கும் போது எழுப்புனோம் அப்படின்னா, விஜய் படம் பேர் தெரியல, சாரி அஜித் படம் தெரியல, அமர்க்களம் நினைக்கிறேன். தூங்கும் போது எழுப்புனா எப்படி அந்த மாதிரி அவ்வளோ கோபம் வரும். சனி வலுத்தவங்களுக்கு தூக்கம் தான் ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். ஆனா சனி வலுத்து நல்லா ஓடுறவங்களும் இருப்பாங்க. என்ன காரணம்? புதன் சம்மந்தப்படும் அந்த இடத்துல. அப்போ சோம்பல் தன்மை தூக்கத்துக்கு அதிகமா இருக்கும். அப்ப அவங்களுடைய சுதந்திரத்துல யாராவது குறுக்கு விட்டாங்கன்னா அவ்வளவுதான். தொழில் ரீதியான விஷயத்துல கவனமா இருக்கணும், தொழிலை வெட்டி விட்டுரும். சித்தப்பா பெரியப்பா பங்காளி உறவுகள் ரீதியான செயல்பாடுகள்ல பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணாது. சனி வந்து காவி வேட்டி கட்டாத சாமியார். சரியா? கேது யாரு? காவி வேட்டி கட்டிய சாமியார். இந்த ரெண்டும் சேர்ந்தா படாத பாடு பத்தி எங்கிட்டா ஓடுறதுன்னு இருக்கும். எங்க ஓடுனா ஜெயிக்கலாம், எங்க ஓடுனா ஜெயிக்கலாம்? தர்ம திரிகோண வீட்டுல இருக்கக்கூடிய கேது நட்சத்திரமும் அதை ஜீவனமா கொடுக்கக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பும் சேரும் போது ஆன்மீகத்தில் சென்றால் வளர்ச்சி.
சொல்லலாமா? சரியா? ஆனா இதுலயும் நிறைய ஏமாற்றம், தோல்வி, மைனஸ் நிறைய உருவாகும். சகிப்புத்தன்மை, எதுலையுமே ஒரு பிடிமானம் இல்லாம இருக்கக்கூடிய தன்மை, ரொம்ப விரக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புல இது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். சின்ன சின்ன பணம், சொல்ற பணம், இதுலதான் கொஞ்சம் பண ஈர்ப்பு, சேவிங்ஸ்ல ரொம்ப தடை பண்ணும். நான் இப்ப ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வேலை பார்க்குற இடத்துல பணம் புடிச்சிருவா, அந்த பணத்தை எடுக்கிறதுல பாத்தீங்க அப்படின்னா பேர்ல இன்சியல் மாறி போச்சு, கையெழுத்து மாறி போச்சு, எடுக்க முடியாது, எவ்வளோ பணம் அவங்களுக்கு மிஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் இந்த சேர்க்கை தான் பயங்கரமா இருக்கும். தொழில் செய்யற இடத்துல பிடிச்சி வைக்கிற பணம் யாருக்கெல்லாம் கைக்கு வரும் வராதுன்னு வரும், புரியுதா? அப்ப அப்படி இருக்கிறவங்க கையெழுத்து பார்த்து போடுங்க. பென்ஷன் சார்ந்த விஷயங்களையும் தொந்தரவு கொடுக்கும். இப்படியான ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கெல்லாம் இந்த சேர்க்கை இருக்கிறவங்க ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க. நிச்சயமா நீங்க மேடேறணுமா, அஞ்சாம் அதிபதி சம்பந்தப்பட்டா குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க, ஆன்மீக ரீதியா செயல்படுங்க, வளர்ச்சி ஆவீங்க. ஒன்பதாம் அதிபதி சம்பந்தப்பட்டா இஷ்ட தெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க, வளர்ச்சி ஆவீங்க. சித்தர் வழிபாடை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, நிச்சயமா வளர்ச்சி ஆவீங்க. சனி பகவான் கசப்பு, கேது வெட்டி விடுறது, எல்லாத்தையும் வெட்டி விடத்தான் பார்க்கும். சோ நீங்க கவனமா இருங்க, சரியா? சரி, ரைட். அடுத்து சனி பகவான் திசையில எல்லா கிரகங்க ரீதியாவும் நம்ம பேசிட்டோம். இப்ப நம்ம அடுத்து என்ன யாரை பார்க்க போறோம்? இங்க பாருங்க, சுக்கிரனை பார்க்க போறோம். சுக்கிரன், சனி சுக்கிரன், இவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள்ங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா வச்சிருவாங்கங்க வேட்டு. ஏன்? சுக்கிரன் அப்படின்னா கிட்னி, சனின்னா ஒவ்வொரு உறுப்புகளின் இயக்கம் சனி. அந்த இயக்கத்தில் பாதிப்பு, சுகர் பிரச்சனை வரும். சுக்கிரன், குரு, சந்திரன், டைப் 1, டைப் 2, டைப் 3ன்ற ஒரு கேட்டகரி இருக்கா? இந்த கிரக அமைப்புகள் தான் டைப் 1, டைப் 2, டைப் 3. சுக்கிரன் சனி சம்பந்தப்பட்ட கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அது சார்ந்த செயல்பாடு, இயக்கத்துல பிரச்சனை, இது சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா ஏற்படுத்தும். பெண்களுக்கு மென்சஸ் ப்ராப்ளம்கள் இருக்கும், நீண்ட நாள் சொல்லக்கூடிய தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ என்னதான் நட்பு கிரகமாகவே இருந்தாலும் இருவரும் இணைவு அப்படிங்கிறது சுக்கிரன் கையிருப்பு பணம், சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பணமா கொடுக்கக்கூடிய தன்மை பொருளாதார வளர்ச்சிக்கு நல்ல மாற்றத்தையும் யோகத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். இந்த அமைப்பு இல்லாதவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வேணும் தானே, வேணுமா இல்லையா? உங்க ஜனன ஜாதகத்துல கோச்சார ரீதியாக சுக்கிரன் மேல சனி பகவான் வந்தாலோ சனி மேல சுக்கிரன் வந்தாலே பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஓகேவா? சரி, ரைட்.
சுக்கிரன் சனி சேர்க்கை உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பை கொடுக்கும். பொருளாதார ரீதியான விஷயத்துல நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளை இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறது நல்ல ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். சனி பகவான் அதுல கசப்பு கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அப்போ தொழில் தொழில், பணம் பணம், பொருளாதாரம் பொருளாதாரம் ஓட வைக்கும். வாழ்க்கையில இன்ப துன்பங்களை தொலைக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரி, இதுல நம்ம சூரியனை பார்த்தாச்சு. எல்லா கிரக அமைப்புகள் ரீதியாகவும் நம்ம இதுல பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ இந்த சனி பகவான் பினிஷிங் பண்ணிடலாமா? அடுத்து யார் தசை ஃபைனலா?